Hi friends, welcome to Mantra Devotional channel. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது கார்த்திகை மாதமாக இருப்பதனால நம்ம ஐயப்பனை பற்றி தான் பார்க்க போகிறோம். ayyappan அப்படின்னா நம்மளோட நினைவுக்கு வருது sabarimalai. அங்கே இருக்க ஐயப்பனை மட்டும் தான் நமக்கு தெரியும். ஆனால் கலியுக வரதன் அப்படின்னு அழைக்கப்படுற இந்த ஐயப்பனுக்கு பத்து அருள் அவதாரங்கள்லாம் சொல்கிறாங்க. அதில் என்னென்னு சொல்கிறேன் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். சுவாமி ayyappan சபரிகிரீசனாக பிரம்மச்சாரிய விரதம் பூண்டு இருந்தாலும் அவர் அநேக அவதாரங்கள் எடுத்திருப்பதாக வந்து புராணங்கள் வந்து சொல்கிறாங்க. அதில் சிறப்பானதை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆதி பூதநாதர் அப்படிங்கிறது முதல் அவதாரமாக சொல்கிறாங்க. இவர் பொதுவாக ஐயனார் என்றும் அழைக்கப்படுவாரனும், கிராமங்களில் எல்லை தெய்வமாக அமர்ந்து காத்தருள்பவரும், காலத்தே மழை பொய்விக்க செய்து பயிர்கள் செழிக்க அருள்பார் அப்படின்னும், பஞ்சம் நீங்கி பசுமை நிலவ இவரே காரணம் எப்படின்னும், இதனாலேயே இவரை ஆதிபூதநாதர் அப்படின்னு சொல்கிறாங்க. சம்மோஷன சாஸ்தா அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பக்தர்களின் இல்லத்தை காப்பவரும், இல்லத்துல ஒற்றுமையை ஓங்க செய்பவரும், குடும்ப அமைதிக்கு காரணமாக விளங்குபவரும் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கப்புறம் கல்யாண வரத சாஸ்தா அப்படின்னு சொல்றாங்க. தடைப்பட்ட திருமணங்கள் நடைபெற அருள் புரிபவரும், செவ்வாய் தோஷத்தினால் ஏற்படும் உபாதைகளை நீக்கச் செய்பவரும் இவர் அப்படின்னும் இந்த இவரை சொல்றாங்க. வேத சாஸ்தா அப்படின்னு சொல்றாங்க. கலைகளில் ஞானம் பெற உதவுபவர் அப்படின்னும், பூத தேவன் போல சாஸ்திர ஞானம் அருளி வேதம் தலைக்க வழிவகுத்து வேதத்தின் சொற்படி நம்ம வழிநடத்தி செல்பவரும் இவர் தான் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கப்புறம் ஞான சாஸ்தா அப்படின்னு சொல்றாங்க. கல்லாலான மரத்தின் கீழ் சீடர்களுடன் எழுந்தரிப்பவர்னு சொல்றாங்க. மாணிக்க வீணையை கையிலேந்தி மேதா தட்சிணாமூர்த்தியாய் குரு பகவான் ஸ்தானத்துல அமர்ந்து வணங்குவோருக்கு கல்வி அறிவார்கள்னு சொல்ற இந்த ஞான சாஸ்தாவை சொல்றாங்க. பிரம்ம ஞான சாஸ்தா அப்படின்னு சொல்றாங்க. சந்தான பாக்கியம் பெற அருளும் நாயகனாக பிரம்ம சாஸ்தாவாக சுக்கிரன் போல சுடர்மிகு தேஜஸுடன் வந்து காட்சி தருவார் இந்த பிரம்ம சாஸ்தா. அதுக்கப்புறம் ஸ்ரீ தர்ம சாஸ்தா. பக்தர் தம் தவறுகளை களைந்து பிழைகள் பல பொறுத்து ஞானமும் மௌனமும் உபதேசித்து ஜாதி மத பேதமின்றி தடுத்தாட்கொண்டு முக்தி நிலையை அருள்பவர் வந்து இந்த தர்மசாஸ்தா. இதுக்கப்புறம் வந்து மகாசாஸ்தா, வீரசாஸ்தா, கலியுக வரதன் அப்படிலாம் வந்து சில பேர்கள்லாம் இருக்குது. இதில் வீரசாஸ்தா அப்படின்னா கேது தோஷம் தீர்ப்பவர் அப்படின்னு சொல்கிறாங்க. கைகளில் ஆயுதம் தாங்கியும் புலி மீதேறி தீயவர்களை அழித்தும் பக்தர்களை காக்கும் மாவீரன் வந்து இந்த ருத்ரகுமாரன் அப்படிங்கிற இந்த வீரசாஸ்தா சொல்கிறாங்க. இதில் கலியுக வரதன் அப்படின்னு சொல்கிறது நான்கு யுகங்களிலும் தொடரும் தெய்வ அவதாரம் தான் வந்து இந்த சுவாமி ஐயப்பனின் அவதாரம் என்ன புராணங்கள்லாம் சொல்கிறாங்க. இந்த கலியுகத்தில் விரதம் இருந்து இருமுடி கட்டி வரும் பக்தர்களை காக்கும் கடவுளாக கலியுக வரதனாக விளங்கும் வடிவமே வந்து சபரிகிரீஸ்வரன் அப்படிங்கிற அந்த எளிய வடிவம்னு சொல்கிறாங்க. இவர் வந்து பத்து விதங்களில் வந்து நமக்கு வந்து காட்சி தந்தாலும் இவருடைய சுயரூபமாக அப்படின்றது இந்த கலியுக வரதன் அப்படின்னு தான் வந்து சொல்கிறாங்க.
இந்த இது வந்து நம்ம நாற்பத்தெட்டு நாள் வந்து நோன்பு இருந்து நம்ம கரெக்டாக அந்த இதை எல்லாமே நோன்புலாம் இருந்து நம்ம வந்து தர்மசாஸ்தா அப்படிங்கிற அந்த sabarimalai யில் போயிட்டு நம்ம இவரை வந்து காணலாம். யாரெல்லாம் sabarimalai க்கு போகிறீங்க அப்படின்னா இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாம் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.